ஏன்னா உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் பண்ணிகிட்ருப்பீங்களா? விமர்சனம் சொன்னால் ஏற்றுக்க மாட்டீங்களா? என்ன விளையாட்டு விளையாடிட்டு இருக்கீங்க? நான் மட்டும் ஃபயராக வந்திருந்தேன்னு வச்சுக்கோ வேற மாதிரி இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி ஆதிரை தெறிக்க விட்டுருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். அரோரா அவர்கள்லாம் ஒரு மாதிரி திணறிட்டாங்க. விக்ரமு, சபரி என்ன சொல்கிறதுனே தெரில. அதுக்கப்புறம் அப்படியே மழுங்கடிச்சிட்டாங்க. அது வேறு விஷயம். ஏன்னா என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதுதான் இந்த வீடியோக்கு குறைஞ்சபட்சம் ஒரு நூறு லைக்கான எதிர்பார்க்குறோம்ப்பா. லைக்கு போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதிரை இன்னைக்கு வந்து அதிரடியாக என்ட்ரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ என்ட்ரி கொடுத்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா அரோரா, சபரி, விக்ரம், சுபி இவங்கெல்லாம் உட்காந்து வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ ஆதிரைக்கு வந்து பார்த்திங்கன்னா மனசுக்குள்ளே ஒரு கேள்வி கேட்கணும் அப்படின்ற மாதிரி வந்து இருந்தது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது என்ன லாஸ்ட் வீக்கில் செலப்ரேஷன் ரவுண்டுக்கு ஒவ்வொருத்தராக ஒவ்வொருத்தராக வீட்டுக்குள்ளே வந்துட்டுருக்காங்க. அப்படி வந்து வந்துட்டு இருக்கும்போது உங்கள் இஷ்டத்துக்கு என்னமோ வந்து தனியாக உட்காந்துக்கிறீங்க, உங்கள் பாட்டுக்கு ஏதோ வந்து பேசிகிட்டு இருக்கீங்க. ஐயோ யார் என்ன வந்தாலும் சரி, யார் என்ன சொன்னாலும் சரி, நம்ம அதெல்லாம் வந்து கேட்கவே கூடாது, அதெல்லாம் நம்ம இது யோசிக்கவே கூடாது, அப்படி பண்ணக்கூடாது, இப்படி பண்ணக்கூடாதுன்னு என்னமோ நீங்கள் ஆறு பேர் மட்டும் டிசைட் பண்ணி வச்சுட்ருக்கீங்க. என்ன கதை அது? நாங்கள் விமர்சனம் பண்ணுவோம், வருவோம், சொல்லுவோம், கேளுங்க அப்படின்னு சொல்லி ஆதிரை கேட்குறாங்க. கேட்டால் தானே வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஆதிரை வந்து கேட்டாங்க. இது ஒரு லிட்ரலாக சொல்கிற ஒரு தரமான கேள்வி இது ஆக்சுவலாக சொல்லப்போனால். ஏன்னா லாஸ்ட் வீக்கில் நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், வியானா வந்தாங்கங்க முதல்ல வந்து விக்ரமை போட்டு கிளி கிளின்னு வந்து கிழிச்சாங்க. அதுக்கடுத்தா வந்து பார்த்திங்கன்னா ரம்யா ஜோ, அதுக்கடுத்தா வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய கெமி சாரி பிரவீன் ராஜ், இவங்கெல்லாம் வந்து போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டாங்க எக்ஸ் கண்டஸ்டன்ட்டுங்களை. இவங்க லிட்ரலாக என்ன மாதிரி ஆயிட்டாங்க அப்படின்னா, இதுக்கப்புறம் என்ன என்னடாப்பா சொல்லுங்கடா, என்னப்பா நீங்கள்லாம் எவிக்டாகி வெளியே போனவங்க தானே, நாங்கள் இங்கேயும் வந்து இருக்கோங்கள, அப்போ என்ன சொல்லிட்டு போகிறீங்க? சரி என்ன சொல்கிறியா, சரி சொல்லிக்கோ சொல்லிக்கோப்பா, நாங்களாம் கேட்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தெனாவட்டாக இருந்தாங்க. அதே மாதிரி எக்ஸ் கண்டஸ்டன்ட்டுகளுக்கும் ஃபைனலிஸ்ட்டுகளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி சண்டை வந்து வந்திருக்கும். சொல்லப்போனால் ஃபுட்டு சாப்பிட்றதுக்கே ஒரு மாதிரி இவங்க யோசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனை வந்து வந்திருக்கும். வியானா அவர்களும் பிரவீன் ராஜ் அவர்களும் சொல்லியிருப்பாங்க. ஏன்னா மூஞ்சியை பார்த்தாவே எங்களுக்கெல்லாம் ஒரு மாதிரி வந்து இருக்குது, இங்கே இருக்கிறதுக்கே எங்களுக்கு வந்து பிடிக்கல, என்னமோ ஃபைனலிஸ்ட்டாக வந்திருக்கோம், நீங்கள் வந்து என்னமோ அதாவது எவிக்ட் ஆகிட்டு ஏதோ செலிப்ரேஷன் ரவுண்டுக்கு வந்து வந்திருக்கீங்க அப்படின்ற மாதிரி தெனாவட்டாக பார்க்குற மாதிரியே வந்திருக்கு, கீழ்த்தரமாக பார்க்குற மாதிரி வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி வியானாவும் பிரவீன் ராஜும் சொல்லியிருப்பாங்க. ஸோ இப்படி தான் அவங்க வந்து ட்ரீட் பண்ணாங்க. இதுக்கு அரோரா என்ன சொன்னாங்க அப்படின்னா, இல்லை இல்லை எப்படி பார்த்தாலும் நீங்கள் வந்து பாதி விஷயங்கள் வந்து நெகட்டிவாக தான் வந்து சொல்ல போகிறீங்க, எனக்கே ஒரு மாதிரி பர்ஸ்பெக்டிவே மாறிச்சு, சாண்ட்ரா பற்றியெல்லாம் வந்து சொல்லும்போது, விக்ரம் பற்றி சொல்லும்போது எனக்கே ஒரு பர்ஸ்பெக்டிவ் மாறிடுச்சு. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் வந்து வேணாம், நம்ம இருக்கிறவங்க நல்லாவே இருந்துட்டு போயிடலாம், எனக்கெல்லாம் பயம் ஆயிடுச்சு நீங்களாம் அதெல்லாம் சொல்கிறத பார்த்து அப்படின்ற மாதிரி அரோரா வந்து சொல்லியிருக்காங்க. But end of the day நம்மளுடைய ஆதிரை நல்லா தரமான கேள்வி தான் கேட்டாங்க. இந்த சபரி, விக்ரம் அதை அப்படியே டைலூட் பண்ணிட்டாங்க, அதனால் அப்படியே வந்து போயிடுச்சு. ஸோ ஆதிரை கேட்ட கேள்வியை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் மக்களே. நன்றி, வணக்கம்.